வணக்கம் மாணவர்களே. ராம் மோகன் ராய் எப்படி ராஜா ராம் மோகன் ராய் ஆனார் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், மறுமலர்ச்சியின் தந்தை ராஜா ராம் மோகன் ராய் 1815இல் ஆத்மீய சபாவை தோற்று வச்சிருப்பார். அதுதான் பிற்காலத்தில் 1828இல் பிரம்ம சமாஜமாக மாறி இருக்கும். இவரோட சொந்த வாழ்க்கையில் சொந்த அண்ணனோட மனைவிக்கு நிகழ்ந்த உடன்கட்டை ஏறக்கூடிய அந்த சதிங்கிற வழக்கம் வந்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை அமைஞ்சிருக்கும். அப்புறம் 1829இல் சதிங்கிற உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை வந்து ஒழிச்சிருப்பாங்க. அப்போது வில்லியம் பெண்டிங் பிரபு வந்து கவர்னர் ஜெனரலாக இருந்திருப்பார். சரி, இப்போ ராஜா அப்படிங்கிற பட்டம் வந்து யார் வழங்கினாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாம் அக்பர் ஷா, இவருடைய காலம் 1806 1835 வரை. சரியா? அவர் தான் ராஜா அப்படிங்கிற பட்டத்தை வந்து இவருக்கு அளித்தார். அதுக்கப்புறம் தான் அவரை ராஜா ராம் மோகன் ராய் அப்படின்னு சொல்லி அழைச்சோம். ஓகேவா? புரிஞ்சுதா? Thank you.